பேசுகிறேன். இனிமேல் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து எங்கிட்ட ஏகப்பட்ட ஜாதகங்கள் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து ஜாதக கிளாஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். வருங்காலத்தில் ஜாதக கிளாஸ் எடுத்தால் உங்களுக்கு இந்த ஜாதகத்தெல்லாம் கையில் கொடுத்து உங்களை போட சொல்லுவேன். அந்த ஜாதகங்களை வச்சு நம்ம வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜாதக ஆய்வு பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன் யூடியூப் மூலமாக. இதில் யாரெல்லாம் பயனடைய முடியுமோ பயனடைஞ்சுக்குங்க. இதெல்லாம் நான் குருமார்கள் சொல்லிக் கொடுத்து படித்தது. அதுபோக நான் பார்த்த ஜோதிடத்தில் எனக்கு இந்த கிரகங்கள் சொன்னது ஒன்று படித்தது, இன்னும் வந்து நான் படித்ததை வச்சு இந்த கிரகங்கள் என்கிட்ட சொன்னதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து தனிப்பட்ட எந்த கருத்தும் கிடையாது. இது வந்து ஆணித்தரமானதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஜோதிடங்கிறது உண்மை. அந்த ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கை மாறும் பொழுது பலனும் வந்து மாறும். அந்த விதத்தில் இந்த ஜாதகத்தை பார்த்திங்கன்னா தனுசு லக்கணமும் கடக ராசியும் கொண்ட ஜாதகம் இது. அம்சத்தில் பார்த்தீங்கன்னா அது மகர ராசியாக மாறி இருக்கும். லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா தனுசாவே இருக்கும். ஸோ இது மூலமாக என்னன்னா லக்கணம் வந்து வர்க்கோத்தமம் அப்படிம்பாங்க. வர்க்கோத்தமம் பெற்ற கிரகங்கள், வர்க்கோத்தம் பெற்ற அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா பலமானது. அது கொஞ்சம் பலமாக வேலை செய்யும். அந்த விதத்தில் ராகு வந்து தனுசுல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ராகு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுபகாரகன்னு சொல்லுவாங்க. இந்த ராகுவை தனுசுல ராகு இருந்ததுன்னா சுபகாரகன்னு சொல்லுவாங்க. இங்கே ராகு இருக்கிறது வந்து ஒரு சிறப்பான அம்சம் தான். இந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து குரு வந்து ஐந்தாம் பார்வையாக ராகுவை பார்ப்பார். புரிநதி நாடு பிரகாரம் கிழக்கு வீடுகளில் வந்து குரு ராகுவும் சேர்க்கை இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா இது ஆண் ஜாதகமாக இருந்தால் அந்த ஜாதகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் பங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி. இதே வந்து ஒரு பெண் ஜாதகமாக இருந்தது அப்படின்னா கணவனுக்கு கொஞ்சம் உடல் ரீதியாக குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகங்கள் எந்த ஜாதகமாக இருந்தாலும் கால் வலி, கால் குடைச்சல் இதெல்லாம் வந்து இருக்கும் இந்த ஜாதகத்துக்கு. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னாதிபதி வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருப்பார். அதாவது கடன், குணரோகம், சிறு சிறு வம்பு வழக்கு அப்படிங்கிற இடத்துல இருப்பார். அப்படி இருந்து அது வந்து நட்பு வீடாக இருக்கிறதுனால கூட வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஆக்கப்பூர்வமான வேலையை வந்து செய்வாங்க. ரெண்டாவது இங்கே சூரியன், புதன், சுக்கிரன் சேர்ந்துருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா தந்தை வந்து ரொம்ப அறிவாளியாக இருப்பார். தந்தையாக இருந்தாருன்னா சூரியன்னா தந்தை, தந்தை வந்து ரொம்ப அறிவுமிக்கவராக இருப்பார். அறிவார்ந்த வியாபாரங்கள் வந்து செய்யக்கூடியவராக இருப்பார். அறிவார்ந்த வியாபாரங்கள் செஞ்சு பணம் பெற்றக்கூடியவராக இருப்பார். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மனைவிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சூரியன், புதன், சுக்கிரன் இருக்கும்போது சுக்கிரன்னா ஒரு பெண்ணு, புதன்னா ஒரு பெண்ணு, இது வந்து சுக்கிரனோட வீடாக இருக்கிறனால சூரியன் இருக்கிறனால இரண்டு மனைவிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் அதிகம். சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தந்தை வந்து டீப்பாக காதலிச்சிருப்பார். சில பேர் வந்து ஏற்கனவே கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு மனைவி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ காதல் வந்து தந்தையோட உள்ளத்தில் அதிகமாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறதுக்கான அமைப்பு வந்து கொஞ்சம் இந்த ஜாதகத்துக்கு வந்து இருக்குது. ரெண்டாவது இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தனுசில் வந்து செவ்வாய் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்துடைய சகோதரர்களாக இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. இதே அந்த செவ்வாய் வந்து இது பெண் ஜாதகமாக இருந்தாங்கன்னா கணவன் வந்து ரொம்ப நல்லவராக இருப்பாங்க. ரொம்ப அனுகூலமானவராக இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. எப்பயுமே வந்து தனுசுல சாரி மீனத்தில் மன்னிக்கணும், மீனத்தில் செவ்வாய் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இளைய சகோதரர் இருந்தாங்கன்னா அவங்க வந்து சிறப்பாக இருப்பாங்க. சகோதரர்களாக இருந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. பெண் ஜாதகமாக இருந்தால் கணவன் வந்து ரொம்ப சிறப்பான அமைப்பில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
இது வடக்கு வீடாக வந்து கடகத்திலையும் வடக்கு வீடாக இருக்கனால செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா சகோதரர்கள் இருந்தாலும் சரி, ஆண் ஜாதகமும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுறதுல அதிகமாக ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு பயணம் பண்ணி போகிறதுல வந்து ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதே கணவனாக இருந்தாலும் கணவன் வந்து ட்ராவல் பண்ணி போகிறதுல வந்து ஆர்வம் ஜாஸ்தி உள்ளவராக இருப்பார். சரிங்களா? அந்த அமைப்பு வந்து வரும். அதுபோக வந்து மிதுனத்தில் கேது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அறிவுபூர்வமான விஷயங்கள் தேடுதலில் வந்து ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். இங்கேருந்து 7ஆம் இடத்துல கேதுங்கும் போது அமையக்கூடிய கணவனோ மனைவியோ வந்து பார்த்திங்கன்னா ஞானமாக இருக்கக்கூடியவங்களாகவும் தெய்வ வழிபாடு நோக்கங்கள் அதிகம் உள்ளவங்களாகவும், இதே தொழில் சார்ந்த இடத்துல வந்து போனீங்க அப்படின்னா சிறு சிறு தொழில் செய்கிற மாதிரியும், அப்பப்போ வந்து தொழில் ஏதாவது தடை ஏற்படுற மாதிரியோ இல்லை அப்பப்போ அது கோயிலுக்கெல்லாம் போய் போய் தொழில் தொடங்குற மாதிரியும் அமைப்பு வந்து வந்துடும். 2ஆம் இடத்துல சனி அப்படிங்கிற லக்னத்தில் 2ஆம் இடத்துல சனிங்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்கில் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீர்ப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வந்து அடுத்தவங்க நோகடிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப கவனமாக பேசணும். கர்மா சம்மந்தப்பட்ட பேச்சுக்களை அதிகமாக பேசுகிறவங்களா இவங்க வந்து மாறிடுவாங்க. இன்னொன்று, இது மேற்கு வீடாக போய் பிருகுநந்தி நாடி பிரகாரம் சனி கேது சேர்க்கைங்கும் போது தொழில் தடைகள் வந்து அதிகமாக ஏற்படும். சனியும் கேதுவும் சேர்ந்துருக்குல்ல ஜாதகத்திலேயே, அதனால் தொழில் தடைகள் அதிகமாக ஏற்படும். ஒரு விரக்தியான மனப்பான்மையில் இருப்பாங்க. ஆன்மீக நோக்கத்தில் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஆன்மீக சம்மந்தமான தொழில் செய்கிறதுக்கு வந்து ஆர்வங்கள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி அமைப்புடையது தான் இந்த ஜாதகம். கடகராசியை பற்றி ஏற்கனவே பேசிக்கிறேன். கடகராசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எதையும் முடிவு பண்ணி செய்யக்கூடியது, ரொம்ப தீர்மானமானது. சரிங்களா? தீர்மானமாக இருந்து பல விஷயங்களை, சாதனையான விஷயங்கள், சோதனையான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே தான் செய்து பார்த்து தான் முடிவெடுக்கணும் செய்யக்கூடிய விஷயம். அவங்க எடுக்கிற முடிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த பக்கம் அவங்க முடிவெடுத்து போகிறாங்கன்னு யோசிக்கவே முடியாது. நிறைய நேரத்தில் யோசிக்க முடியாத அளவுக்கு அவங்களுடைய முடிவுகள் வந்து தீர்க்கமாக இருக்கும். ஆனால் அவங்க செய்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ஆக்கப்பூர்வமான விஷயங்களை வந்து அதிகமாக செய்வாங்க. அந்த மாதிரி வர்றதுக்கான அமைப்பு வந்து ஜாஸ்தி. ஸோ இந்த ஜாதகத்துக்கு இன்னும் நிறையா விஷயங்களை நம்ம ஆராய்ஞ்சிட்டே போகலாம். ஆனாலும் இந்த அளவுக்கு மட்டும் இந்த ஜாதகத்துக்கு நிறுத்தி வைக்கிறேன். இதை நீங்கள் பார்க்குறவங்க உங்கள் ஜாதகம் கொடுத்தா நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். இது போல் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் அடுத்தடுத்து நம்ம வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஆராய்ச்சி பண்ணிட்டே வரலாம். சரிங்களா? ஸோ குரு ராகு சேர்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஆயுளுக்கு பங்கம், இல்லைன்னா கால் கை கால் குறைச்சல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எப்போயெல்லாம் சந்திரன் இங்கே வராங்களோ அப்போயெல்லாம் அந்த ஜாதகத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆணாக இருந்தாங்கன்னா உணவு வந்து பார்த்து சாப்பிடணும். ஏன்னா குரு சந்திரன் ராகு சேருது அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா விஷம், ஜாதகன் விஷம் மூட்டி இறப்பான் அப்படிங்கிற மாதிரி முன்னாடி வந்து எழுதி வச்சிருக்கிறாங்க. யாரோ முன்னோர்கள் ஜாதகத்தில் எழுதி வச்சிருக்கிறாங்க. அதை தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால கொஞ்சம் ஃபுட் பாய்சன்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்காக பார்த்துக்கணும் இந்த மாதிரி குரு ராகு சேர்க்கை இருந்தது அப்படின்னா. இன்னொன்று, இந்த ராகு கேது பிரிவினைகளில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே குரு இருக்குது, இங்கே வந்து சுக்கிரன் இருக்குது. அப்படிங்கும்போது இது ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் இந்த குரு வந்து இந்த பக்கம் அமைப்பிலே இருக்கிற மாதிரி, இங்கேருந்து இங்கே இருக்கிற அமைப்பிலே இருக்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து பெண் பார்க்கணும். அதாவது சுக்கிரன் குருவும் சேர்ந்துருக்கிற மாதிரி, இல்லைன்னா அந்த சுக்கிரன் வந்து இந்த பக்கமே இருக்கிற மாதிரி அமைப்பில் பெண் பார்க்கணும். இதுவே பெண் ஜாதகமாக இருந்தால் பிரச்சனை இல்லையா? ஏன்னா இது வந்து செவ்வாய் சுக்கிரன் ஒரே இடத்துல இருக்கிறனால கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிருக்க அமைப்பு வந்து இங்கே இல்லை. ரெண்டாவது, லக்கணத்திலிருந்து 4ஆம் இடத்துல செவ்வாயும் மாந்தியும் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாந்தி கூட சேர்ந்துருக்கனால கொஞ்சம் கணவனுடைய உடல் உபாதைகள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதை வந்து செவ்வாய் தோஷம்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் செவ்வாய் தோஷங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு உடல் உபாதைகள் தான். அதுக்கு தகுந்த மாதிரி உணவுகளையும் வழிபாடுகளையும் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த ஜாதகத்துக்கு இன்னைக்கு கோச்சார பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஜென்ரல் ஜாதகம் தான். ஸோ இந்த அமைப்பில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோச்சார பிரகாரம் இன்னைக்கு கோச்சார ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியும் ராகுவும் சேர்ந்துருக்கும். அது வந்து சனி ராகு சேர்ந்துருந்ததுன்னா எதிர்பார்க்காத விளைவுகளை எல்லாம் ஏற்படுத்தும். எதிர்பாராத விளைவுகளை ஏற்படுத்தும், தொழிலில் தடைகள் ஏற்படுத்தும், அவமானங்கள் ஏற்படுத்தும், வேலைகளை சரியாக செய்ய முடியாத மாதிரி சிக்கலை உருவாக்கும். ஏன்னா இந்த கோச்சார கிரகம் வந்து இன்றைக்கி வந்து சனி வந்து இங்கே இருக்கார். அதை பார்க்க தான் இங்கே போனேன், ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. சரிங்களா? சனி இங்கே இருக்கார். அடுத்து ஏற்கனவே இங்கே வந்து கிழக்கு வீட்டில் சனி ராகு சேர்ந்துருக்குது. ஆல்ரெடி அங்கே ஒரு ராகு இருக்கும்போது இந்த ஜாதகருக்கு வந்து என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத சொல்லி மாற முடியாது. அந்தளவுக்கு எதிர்பார்க்காத விஷயங்கள் பல விஷயம் நடக்கும். ஏன் குரு சனி ராகு சேர்ந்துருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கர்மா மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மூதாதையர்கள் யாராவது இறக்கிறதுக்கு, அகால மரணம் ஏற்படுறதுக்கு, குடும்பத்தில் வந்து மரணம் அவங்களுடைய குடும்ப வகையில் ஏதாவது மரணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து கொஞ்சம் அதிகம். அதனால் இதே ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். குரு ராகு ராகு சனி சேர்ந்திருக்கும் போது. சரிங்களா? அந்த மாதிரி ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேது வந்து மேற்கு வீட்டிலிருந்து உங்களுக்கு சனியோட வீட்டிலேருந்து சனி கேது சேர்க்கும் போது தொழில் தடை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இது மேற்கு வீடு, இது வந்து தெற்கு வீடு. அப்படி இருந்தாலுமே உங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் சனி ராகு கேது சேர்க்கை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்து தொழில் தடை வந்து அதிகமாக ஏற்படும். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து இந்த ஜாதகத்துக்கு இருக்குது. அது போக வந்து இன்னும் கொஞ்சம் வருடக்கோளை வந்து பார்த்தோம்னா குரு வந்து கன்னியில் இருக்கார். அந்த கன்னியில் இருக்க தெற்கு வீடாக இருந்து சனி குரு சேர்க்கை அப்படின்னு வந்து தொழில் ஸ்தானத்தில் தடை இருந்தாலும் ஒரு சில சில மேம்பட்ட வேலைகளை வந்து அவங்க செய்கிறதுக்கான அமைப்பு வந்து வரும். இது வந்து ஒரு ஜாதகத்தினுடைய ஆய்வு. இனி மேலும் மேலும் நம்ம வந்து பலவிதமான ஜாதகங்களை ஆய்வு செய்வோம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.